ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Ashmi's kitchen. Ashmi's கிச்சனில் மீண்டும் சந்திக்கிறதுல மிக்கவே மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஹேர் ஆயில் தான் பார்க்க போகிறோங்க. இந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த காயத்தான் நான் எடுத்திருக்கேங்க. இது என்ன காய் அப்படின்னா, இது வந்து குமுட்டிக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் இதை துமுட்டிக்காயின்னு சொல்கிறாங்கங்க. இது வந்து முடி வெட்டு, முடி அதிகமாக வளர்ச்சி அடையணும், கருகருன்னு நம்மளுக்கு நீளமான கூந்தல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்களுடைய பொடுகு தொல்லையெல்லாம் நீங்கணும்னா இந்த ஹேர் ஆயிலை செஞ்சு பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக 100% உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்குங்க. இந்த காய் வந்து கசப்பான காய்ங்க, ரொம்பவே கசப்பாக இருக்கும். இது வந்து என்னென்னா வெயில் காலங்களில் அதிக விளைச்சல் கொடுக்கும். வாட்டர்மெலான் சைஸில் குட்டியாக இந்த மாதிரி இருக்குங்க. இதை வாங்கி நீங்கள் இந்த மாதிரி உள்ளே இருக்கிற அந்த சதைப்பகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். சீடோடவே சேர்த்து அரைச்சிக்கலாம், அதனால ஒன்றுமே இல்லைங்க. இப்போ மிக்சி ஜாரில் இந்த சீடோட சேர்ந்து இந்த காயோடைய சதைப்பகுதியை சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இதை நல்லாவே வந்து அரைச்ச நல்ல விழுது மாதிரி எடுத்துக்கலாங்க. இந்த விழுதைத்தான் நம்ம தேங்காய் எண்ணெயோட சேர்த்து நம்ம ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதில் நிறைய கசப்புத்தன்மை இருக்கிறதுனாலையும் இது மெடிசன் குணமும் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இந்த இதில் வந்து அதிகமாக வந்து பொடுகு இருக்கிறவங்க தேய்ச்சிட்டே வரும்போது நாளடைவில் அந்த பொடுகு இருக்கிற இடமே தெரியாது, அந்த அளவுக்கு மாறி போயிடும். உங்களுக்கு பேன் தொல்லைகள் இருந்தால் கூட இந்த மாதிரி அரைச்ச விழுதை எடுத்து கேர் பேக் மாதிரி போட்டுட்டு நீங்கள் குளிச்சுட்டு 2 நாளைக்கு ஒருக்கா சேர்த்து குளிச்சு பாருங்கள். உங்களுக்கு பேன் வந்து அப்படியே செத்து அழகாகவே வந்து சீவும் போதே வெளியே வந்துடும். நாளடைவில் பேன் தொல்லையிலிருந்துமே ரிலீஃப் கிடைக்குங்க. இந்த காய்க்கு அவ்வளோ பவர்ஃபுல் இருக்குது. நம்ம வாங்க இப்போ ஹேர் ஆயில் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம அரைச்சி வச்ச விழுதை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு இரும்பு கடாய் வந்து எடுத்துக்கோங்க. இல்லாட்டி அடிகனமான பாத்திரம் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு 150 ml வந்து நான் கோகோனட் ஆயில் சேர்த்துருக்கேங்க. இந்த கோகோனட் ஹேர் ஆயிலோட நம்ம அரைச்ச விழுதைத்தான் அப்படியே சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லாவே வந்து இதை கிளறி விட்டுருங்க. இந்த எண்ணெயோட சேர்ந்து இது நல்லாவே வந்து வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இது கருகிடக்கூடாது, ஆனால் அதே அளவில் வந்து இது நல்லா வதங்கி நல்லா முருகி வெந்து வரணும். இது வந்து எப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணணும் அப்படின்னா, அந்த ஸ்டேஜ் வந்து இது செப்ரேட்டாக இந்த போட்ட விழுதும் அந்த எண்ணெயும் செப்ரேட்டாக பிரியும் போது தான் இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஆயிலை எடுக்க போகிறோங்க. ஒரு 15-20 நாளையிலேயே பார்த்தீங்கன்னா முடி வந்து நீளமாக வளர்றதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அதே சமயத்தில் பிசுறு பிசுறாக வெட்டு வெட்டாக சின்ன சின்ன முடியாக இருக்கிறது கூட லென்த்தியாக நல்லாவே வந்து கருகருன்னு வளர ஆரம்பிக்கும். இளநரையிலேயே, அதாவது இளமை வயசுலேயே நரை வர்றவங்களுக்கு கூட இளநரையை கூட இது சரி பண்ணக்கூடிய தன்மை உள்ளதுங்க.
இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் விடாமல் தேய்ச்சி வரணும். இதை டெய்லியாக நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த ஹேர் ஆயிலில் ஒரு சின்ன ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் குளிக்கும்போது 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தேய்ச்சிட்டு நல்லா ஊற விட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அது ரொம்பவே சிறப்பானது. இப்போ நம்ம இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதை நல்லா ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து இதில் இருக்கிற ஹீட்டெல்லாம் தணியணும். லைட்டாக வார்மாக இருக்கும்போது தான் ஃபில்ட்ரு பண்ணணுங்க. இதை பாருங்கள், இப்போ செப்பரேட் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். நம்ம போட்ட விழுதும் அந்த எண்ணெயும் பாருங்கள், கொதிச்சு வரும்போதே உங்களுக்கே கண்ணுக்கு தெரியும். அப்படியே வெந்து அது செப்பரேட்டாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இதை ஃபைனல் ஸ்டேஜுங்க. இந்த மாதிரி அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி நம்ம வந்து ஆற விட்டு ஃபில்ட்ரு பண்ணுவோம். இந்த ஹேர் ஆயில் வந்து பொடுகு நிறைஞ்சு இருக்கிறவங்களுக்கு தடவி வந்ததுக்கப்புறமா பொடுகு தொல்லையே இருக்காது. எந்த ப்ரிப்பரேஷனுமே 3 நாளைக்கு தடவிட்டு ரிசல்ட் கொடுக்கலண்டா அதை அப்படியே ஸ்கிப் பண்ணி வெளியே வராதிங்க. 10-15 நாளைக்கு அதை நல்லாவே யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு பலன் கொடுக்கலனா தான் நீங்கள் ஸ்கிப் பண்ணி வெளியே வரணும். அதுக்கு முன்னாலே வெளியே வந்துட்டு இது நல்லாவே இல்லை அப்படின்ட்டு இந்த ஹேர் ஆயிலை சொல்லாதீங்க. கரெக்டாக நீங்கள் தேய்ச்சிட்டே வாங்க. 15-20 நாளையில் உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் கொடுக்குங்க. இப்போ இந்த மாதிரி எந்த விதமான ஈரப்பதமும் இல்லாத ஒரு பாட்டிலை தான் நான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம இதில் ஒரு காட்டன் துணியை வந்து விரித்து விட்டுறலாம். அதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துட்டு நல்லாவே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் கைப்படாமல் எடுத்து வச்சுக்கோங்க. தினமும் இரவில் படுக்கும்போது தேய்ச்சிட்டு மார்னிங் எந்திரிச்ச உடனே வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அது ரொம்பவே சிறப்பானது. அப்படி உங்களுக்கு நைட் நேரத்தில் தடவ முடியலை அப்படின்னா குளிக்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தேய்ச்சிட்டு நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. இதே மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல எஃபெக்ட் கொடுக்குங்க இந்த ஹேர் ஆயிலு. நீங்கள் செஞ்சு பார்த்ததுக்கப்புறமா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பாசிட்டிவான தாட்ஸை தான் எங்களுக்கு அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை போட முடியும். அடுத்து ஒரு நல்ல ரெசிபியோடையும் அல்லாது நல்ல இந்த மாதிரி உங்களுக்கு ஹேர் ரெமெடியோடையும் வந்து உங்களுக்கு கரெக்டாக மீட் பண்ணுறேன். இந்த ரெமெடியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு நிறையாவே வந்து பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடிய ஆயிலுங்க. பூச்சி வெட்டு இருக்கிறவங்க கூட கண்டிப்பாக இதை தேய்ச்சி பாருங்கள். அந்த இடத்துல புதுசாக முடி வளர ஆரம்பிக்கும். தலையில் வழுக்கை விழுந்தவங்களுக்கு கூட இதை தேய்ச்சி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு 15-20 நாளையிலே சின்ன சின்ன முடிகள் எல்லாம் அந்த ரூட்லேருந்து வர ஆரம்பிக்கும். கண்கூடாக பார்ப்பீங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள் பாசிட்டிவான தாட்ஸை நம்ம கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட கண்டிப்பாக வந்து உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. பாசிட்டிவான கமெண்ட்ஸை பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு
இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட வந்து சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.